உரிய அருட்தந்தை தாமஸ் பரிபாலன் அவர்களே, அவரோடு இணைந்து இந்த இனிய நாளில் திருப்பலி நிறைவேற்றி நமக்காக ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய முத்துப்பட்டணம் புனித வனத்து அந்தோனியார் திருத்தலத்தின் பங்கு தந்தை அமல்ராஜ் அவர்களே, மூக்கையூர் பங்கிலே பணிபுரிகின்ற அருள் சகோதரிகளே, சாயல்குடி பங்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருள் சகோதரிகளே, மூக்கையூர் பங்கு இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் நமது பங்கின் பாதுகாவலர் புனித சந்தியாகப்பருடைய திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நமது பாதுகாவலர் வழியாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறியும் தொடர்ந்து நம்மையும் நமது தொழிலையும் நம்முடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நமது பாதுகாவலர் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க இந்த மாலை நவநாள் திருப்பலியிலே நாம் அனைவரும் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய நாளினுடைய மைய சிந்தனை நமக்கு இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. என்ன தலைப்பு? தீயவர்களை நம்பாதிருப்போம். யூத மரபிலே ஒரு கற்பனை நிகழ்வு ஒன்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தில் யூத ராபிகள் நிறைய பேர் இருந்தனர். அந்த யூத ராபிகள் பல்வேறு புனைக்கதைகளை சிறுகதைகளை சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு செல்வந்தர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய குதிரை வண்டியை எடுத்துக்கொண்டு பயணம் செய்கிறார். போகின்ற வழியிலே ஒரு ஏழை விவசாயி தன்னுடைய மாட்டு வண்டியை ஓட்டி கொண்டு செல்கிறார். மழை பெய்கிறது, இடி இடிக்கிறது. அருமையான மழை பெய்ததால் அந்த வண்டி குடம் சாய்ந்து விடுகிறது. மாடுகளும் அங்கே சகதிக்குள்ளே கால்களை விட்டுவிட்டு எடுக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த ஏழை விவசாயி எப்படியாவது வண்டியையும் காப்பாற்ற வேண்டும், இந்த மாடுகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து அவர் ஒரே ஆளா தன்னந்தனியா என்ன பண்றாரு, எப்படியாவது பயணத்தை தொடர வேண்டும் என்று முயற்சி செய்து பார்க்கிறார். முயற்சி தோல்வி அடைகிறது. இந்த நேரத்தில் இந்த செல்வந்தர் என்ன பண்ணுகிறார் என்றால், அந்த குதிரை வண்டியிலே வருகிறார். இந்த ஏழை விவசாயியை பார்த்த உடனே அவருக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. எப்படியாவது இவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் தான் செல்வந்தராக இருந்தாலும், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தாலும், அழுக்குப்பட்டாலும் கரைபடைந்தாலும் பரவாயில்லை, இந்த ஏழை விவசாயிக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய குதிரை வண்டியிலிருந்து கீழே இறங்கி அந்த ஏழை விவசாயியிடம் போய் அந்த ஏழை விவசாயிக்கு உதவி செய்கிறார். அவருடைய வண்டியை தூக்கிவிட்டு மாடுகளையும் சேறு சகதியிலிருந்து அதை வெளியே கொண்டு வந்து தன்னுடைய பயணத்தை தொடர்வதற்கு இந்த செல்வந்தர் உதவி செய்கிறார். அந்த செல்வந்தர் அத்தோடு அவருடைய பணி முடியவில்லை. எவ்வளவு செஞ்சாச்சு, அவர் எப்படியாவது வீட்டுல போய் விட்டுட்டு வீட்டையும் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த செல்வந்தர் என்ன செய்கிறார் என்றால், அந்த ஏழை விவசாயினுடைய குடிசை வீட்டுக்கு சென்று அந்த வீட்டு வரைய அவரை அனுப்பி வச்சுட்டு அங்கே இருந்த தன்னுடைய பிள்ளைகளுக்கான படிப்பு தேவைக்கு ஒரு சிறிய உதவியும் கொடுத்துவிட்டு அவர் என்ன பண்ணுகிறார், தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். இப்படியாக அவருடைய வாழ்க்கை முடிந்து என்ன பண்ணுகிறார் என்றால், அவருக்கு இறப்பு வந்து விடுகிறது. யாருக்கு? செல்வந்தருக்கு. இப்ப செல்வந்தர் எப்படி ஏழை லாசர் பணக்காரர் ஊமை ஆண்டவர் இயேசு சொல்வதைப் போல, இப்ப இந்த செல்வந்தருக்கு முன்பாக கடவுளுடைய நடுத்தீர்வை வருகிறார். நரகத்துக்கு போகலாமா அல்லது மோட்சத்துக்கு போக போறோமா அப்படின்னு நினைச்சிட்டு இந்த செல்வந்தர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? ஊசியின் காதில் ஒட்டகம் கூட எளிதில் நுழைந்து விடலாம், ஆனால் செல்வந்தர் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே, நமக்கு மோட்சம் கிடைக்க போதா அல்லது நரகம் கிடைக்க போதா அப்படின்னு சொல்லி திக்கு முக்காடி அந்த செல்வந்தர் இருக்கிறார். அப்பொழுது இவருக்கு நல்லா தெரியும், நம்ம நரகத்துக்கு தான் போக போறோம் அப்படின்னு. உடனே அந்த நேரத்தில் இரக்கத்தின் தூதர், காட் ஆஃப் மர்சி, இறங்கி வந்து இந்த செல்வந்தருடைய வாழ்க்கைய நம்முடைய மிக்கேல் ஆண்டவர் தராசு படிக்கல் போட்டு நிறுத்து பிடிப்பதை போல, இவர் நல்லது செய்து அதிகமா இருக்கா, கெட்டது செய்தது அதிகமா இருக்கா அப்படின்னு சொல்லி தராசு படிக்கல் அப்படி தூக்கி நிறுத்துறார். அப்ப பார்த்தா இந்த செல்வந்தருடைய வாழ்க்கையில தீயதுதான் அதிகமாக இருக்கிறது, அதுதான் உயர்ந்தோங்கி நிற்கிறது. எது உயர்ந்தோங்கி நிற்கிறது? அவர் செய்த தீமை, அநியாயம், அக்கிரமம், பாவம், இதுதான் அதிகமாக நிற்கிறது. ஐயோ நம்ம நரகத்துக்கு போக போறோமே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே நிற்கிறார். இந்த நேரத்தில் இரக்கத்தின் தூதர் வந்து என்ன பண்றாரு, இந்த செல்வந்தருடைய வாழ்க்கையை கொஞ்சம் பார்க்கிறார். பரவாயில்லை, இவர் செல்வந்தராய் இருந்தாலும் இந்த ஏழை விவசாயி தன்னுடைய மாட்டு வண்டியோடு சேரும் சகதியும் விழுந்து தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் கலங்கரை விளக்கமாக இருந்து கரை சேர்க்கின்ற போர்த்துகீசிய மாலுமிகளைப் போல அன்னை மரியா கரை சேர்த்தாரோ அதுபோல இந்த ஏழைக்கு இவர் உதவி செய்திருக்கிறார். அப்ப நீங்க நல்லது கொஞ்சம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அந்த தீமை உயர்ந்து நிற்கின்ற அந்த நேரத்தில் அதை கொஞ்சம் அந்த இரக்கத்தின் ஆண்டவர் இறக்குகிறார். அப்ப நல்லது செஞ்சது என்ன பண்ணுது, கொஞ்சம் உயருது. அப்ப இதோட அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டதா?
இல்லை. அடுத்து என்ன பண்றாரு? இவர் வந்து அந்த ஏழைக்கு மட்டும் உதவி செய்யவில்லை, மாறாக படிக்கின்ற பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தன்னிடம் இருந்த பண உதவியையும் செய்திருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த இரக்கத்தின் ஆண்டவர் என்ன பண்றாரு? இன்னும் கொஞ்சம் அந்த தராசு படிக்கல்ல உயர்த்துறார். இப்ப நல்லது செய்தது என்ன பண்ணுது? கொஞ்சம் கொஞ்சமாக உயர்கிறது. மீண்டுமாக இந்த இரக்கத்தின் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், பரவாயில்லை, இந்த ஏழை விவசாயிக்கு மட்டும் உதவி செய்யல, தன்னுடைய குழந்தைகளுக்கு படிப்பு தேவைக்கு உதவி செய்திருக்கிறார். அதுபோல இவர் என்ன பண்றாரு? மனிதர்களுக்கு மட்டும் இவர் இரக்கம் காட்டவில்லை, மனிதர்களுக்கு மட்டும் இவர் உதவி செய்யவில்லை. என்ன செய்திருக்கிறாரு? மாடுகளை கூட என்ன பண்ணியிருக்கிறாரு? அதை காப்பாற்றி அந்த மாடுகளுக்கு கூட இரக்கம் காட்டி இருக்கிறார் என்று நினைத்து அந்த இரக்கத்தின் ஆண்டவர் நீ நல்லது கொஞ்சம் செஞ்சிருக்கிற அப்படின்னு நினைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த தராசு படிக்கல்ல உயர்த்துகிறார். மேலே நிற்கிறது. இன்னும் கொஞ்சம் உயர்ந்தால் அவர் எங்கே போவாரு? நரகத்துக்கு போவாரா, மோட்சத்துக்கு போவாரா? நரகத்துக்கு போக மாட்டாரு, மோட்சத்துக்கு போவார். கடைசியில இந்த இரக்கத்தின் ஆண்டவர் பார்க்கிறார், பரவாயில்ல, எத்தனையோ பேர் காலையிலிருந்து மாலை வரை இந்த சாலையை கடக்க முயன்றார்கள், யாருமே அந்த ஏழை விவசாயிக்கு இரக்கம் காட்டல. ஆனா இந்த செல்வந்தராக இருந்தாலும், இவர் உயர்குடியிலே பிறந்திருந்தாலும், இவர் இறங்கி வந்து இந்த ஏழை விவசாயிக்கு இரக்கம் காட்டி என்ன பண்ணாரு? இந்த ரோட்டையும் சரி செய்திருக்கிறார். இந்த ரோட்டில் இனிமேல் எல்லோரும் எளிதாக கடக்கலாம் என்று சொல்லி அந்த ரோட்டையும் செப்பனிடுவதற்கு உதவி செய்திருக்கிறார் என்று நினைத்து அந்த இரக்கத்தின் ஆண்டவர் என்ன பண்றாரு? இன்னும் கொஞ்சம் இதை தராசு படிக்கல்ல உயர்த்துறாரு. இப்ப தராசு படிக்கலை நிறுத்து பார்க்கிறாரு. தீயது செய்தது கீழே வந்து விட்டது, நல்லது செய்தது உயர்ந்து நிற்கிறது. இப்பொழுது இரக்கத்தின் ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஒரு புறம் தீயது செய்திருந்தாலும் இந்த தீயதை விட நல்லது இப்பொழுது உயர்ந்து நிற்கிறது. எனவே நீ நரகத்திற்கு செல்ல மாட்டாய், விண்ணக வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விண்ணக வீட்டுக்கு, மோட்சத்துக்கு நீ செல்வாயாக என்று சொல்லி இரக்கத்தின் ஆண்டவர் அந்த செல்வந்தருக்கு ஆசீர் வழங்கி அப்படியே மறைந்து விடுவதாக யூத மரபிலே யூத ராபிகள் ஒரு கற்பனை நிகழ்வை சொல்லுகிறார்கள். ஆண்டவரில் அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரரே, தீயவர்களை நம்பாதிருப்போம் என்ற மைய சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கின்றோம். தீயவர் யாரு?
தீயவர் யார் என்றால், இன்றைக்கு மனிதன் ஒரு முகம் இருக்கிறதா அல்லது இருமுகம் இருக்கிறதா? மனிதர்கள் எல்லாருக்கும் ஒரு முகம்தான் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் ஒரு முகத்தோடு இருப்பதில்லை, எல்லாருக்குமே ரெண்டு முகம் இருக்கிறது. எனவே மனிதன் பிறக்கின்ற பொழுது ஒரு முகம் இருக்கிறது, ஆனால் பிறந்த பிறகு என்ன பண்ணுது? ரெண்டு முகமா மாறி மனிதன் என்ன பண்ணுகிறான்? இரட்டை முகம் கொண்ட மனிதனாக அவன் மாறி விடுகிறான். இதுதான் இன்றைய நாளுடைய மைய சிந்தனை. அதைத்தான் சாணக்கியர் என்ன சொல்லுகிறார் என்றால், நல்லது செய்தல் ஆற்றார் ஆகினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியத்தில் நம்ம சொல்றோம். ஆனால் சாணக்கியர் என்ன சொல்லுகிறார் என்றால், நல்லவருக்கு உதவாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் தீயவர்களுக்கு ஒருபோதும் உதவக்கூடாது என்று சாணக்கிய நீதி சொல்லுகிறார். இந்த உலகத்திலே நல்லவர்கள் அதிகமாக இருக்கிறார்களா அல்லது கெட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்களா? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். நரகமும் இருக்கிறது, மோட்சமும் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கூட நல்லோர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யன பெய்யும் மழை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அதே ஆண்டவர் தான் என்ன சொல்றாரு? இந்த வானத்திலிருந்து விழுகின்ற மழை துளியானது நல்லோர் என்றோ தீயோர் என்றோ பார்ப்பதில்லை. எனவே ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? எல்லாரையும் நல்லவர் என்றுதான் பார்க்கிறார். ஏன் படைப்பு நிகழ்ச்சியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்து எல்லாவற்றையும் முடித்த பிறகு என்ன பண்றாரு? படைத்தது அனைத்தையும் நல்லது எனத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். அப்ப இந்த உலகத்துல நல்லதோடு என்ன பண்ணுது? தீயதும் இருக்கிறது. ஒருவேளை ஆண்டவர் இந்த உலகத்துல மனுஷனுக்கு வாழ்க்கையை மட்டும் கொடுத்துட்டு இறப்ப கொடுக்கலைன்னா இந்த பூமி தாங்குமா? தாங்கவே தாங்காது. எனவே நல்லவரோடு தீயவரும் இருக்கிறார்கள். ஆனால் தான் இன்பம் துன்பம், ஒளி இருள், இரவு பகல், நல்லது கெட்டது, ஆணை படைத்த கடவுள் பெண்ணை படைத்த கடவுள் ஆணை படைக்கிறார். இதுதான் இந்த உலகத்தினுடைய இயற்கை நீதி. இந்த உலகத்துல மூன்று தான் மனிதனை அழிக்கின்ற சக்தியாக இருக்கிறது. என்னது தெரியுமா? நான் என்ற ஆணவம் ஒன்று. ஒன்று எனது நான் என்ற ஆணவம். இரண்டாவது அவனா அவளா என்ற பொறாமை. மூன்றாவது அவனா என்ற, இரண்டாவது அவனா என்ற பொறாமை. மூன்றாவது என்னவென்றால் எனக்கு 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 என்கின்ற பேராசை. நேற்று கூட நம்முடைய அருட்தந்தை அமல்ராஜ் சொன்னார்கள், பேராசை பெரு நஷ்டம். அப்ப இந்த மூன்றும் தான் இந்த மண்ணுலகில் மனிதர்களை நிம்மதியாக வாழ வைக்க முடியாத மூன்று காரணிகளாக இருக்கிறது. இந்த உலகத்துல எல்லாத்தையும் வாங்கிடலாம், எதை வாங்கிடலாம்? காரை வாங்கிடலாம், வீட்டை வாங்கிடலாம், போட்டு வாங்கிடலாம், மீன் வாங்கிடலாம், நண்டு வாங்கிடலாம், கருவாடு வாங்கிடலாம், சொத்து சுகத்தெல்லாம் வாங்கிடலாம். ஆனா ஒன்றை மட்டும் வாங்க முடியாது. எதை வாங்க முடியாது? குழந்தைகளை மட்டும் நாம் வாங்க முடியாது. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். அம்மாவை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அம்மா என்றால் சும்மாவா? இல்லையே இல்லை. எனவே இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் வாங்கி விடலாம். ஆனால் தாயையோ அல்லது ஒரு மனிதனையோ அல்லது ஒரு தந்தையையோ அல்லது ஒரு குழந்தையையோ இந்த உலகத்தில் நாம் வாங்கவே முடியாது. இதுதான் மனிதனுடைய இரண்டாவது தாரக மந்திரம். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு சிறந்த பண்பு என்றால் எது? வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்ப எது உயர்ந்தது? ஒரு மனிதனுடைய உயிரை விட எது முக்கியமானது? ஒழுக்கம். ஒழுக்கம் இருந்தா எது வருமா? Welcome வருமா? இல்லாட்டினா மனித வாழ்க்கையில welcome வரவே வராது என்று சொல்லுகிறார்கள். மனித வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டியது ஒரு 6 இருக்கு. ஒண்ணு ஒன்னா சொல்றேன். ஒன்று ஸ்கூல் ஏஜ், இரண்டாவது டீனேஜ், மூன்றாவது மேரேஜ். அது மேரேஜ் எப்படி முடியுது? அது டேமேஜா முடியுது. கடைசியில் எப்படி இருக்கணும்? மனித வாழ்க்கை என்கரேஜா இருக்கணும். இதுதான் மனித வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. ஆனால் எல்லாரையும் நம்பக்கூடாது, எல்லாரையும் எளிதிலே நம்பக்கூடாது என்பதை இன்றைய முதல் வாசகம் சீராக்கின் ஞானம் நமக்கு தெளிவாக எடுத்து சொன்னது. இந்த உலகத்திலே பண்ணக்கூடாது ரெண்டு இருக்கு. அது மட்டும் இந்த உலகத்துல நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஒரு மாணவரை பார்த்து புதுசா ஒரு திருக்குறள் எழுத சொன்னா தண்ணீரின்றி அமையாது தமிழ்நாடு அப்படின்னு தான் இன்னைக்கு மாணவனுடைய புதிய குறள் மொழியாக இருக்கும். அப்ப இந்த உலகத்துல ரெண்டை மட்டும் செய்யக்கூடாது. யாரு? இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள். ஒன்று என்னது? ஸ்மோக்கிங். ரெண்டாவது என்னது? ட்ரிங்கிங். இந்த ஸ்மோக்கிங்கும் ட்ரிங்கிங்கும் இல்லாமல் இருந்தால் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லாரும் நிம்மதியாக இருக்கலாம். இந்த இரண்டு பேய்கள் தான் மனித உயிரை வாட்டி எடுக்கின்ற, மனித உயிரை மட்டும் வாட்டி எடுக்கவில்லை, ஒவ்வொரு குடும்பங்களையும் இன்றைக்கு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த இரண்டை விட இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லுகின்ற ஒரு மூன்றாவது கிங் என்ன தெரியுமா?
காலையில 5 மணிக்கு எந்திரிச்சோன்ன கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போனா கைவீசு அப்படின்னு சொல்லி ரோட்ல போறாங்களே, என்னது? வாக்கிங். அருமையான பதில். என்னது? வாக்கிங். அப்ப மனித வாழ்க்கையிலே நம்ம செய்யக்கூடாது ரெண்டு, ஆனால் செய்ய வேண்டியது ஒன்று. இதை மட்டும் நாம் செய்தால் நாம் ஆரோக்கியமாக இந்த மண்ணுலகில் வாழலாம். இன்னைக்கு வயது வந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு கஷ்டம் இருக்கு. ஒண்ணு என்னது? ஃபிகர். இன்னொன்னு என்னது? சுகர். நேற்று கூட ஒரு இளைஞரை பார்த்து கேட்டேன், காப்பி குடிக்கிறியா? இல்ல, நான் ஜுவனைல் டயபெட்டிக்ஸ் அப்படின்னு கேட்டேன். அந்த டயபெட்டிக்ஸுக்கு அர்த்தம் தெரியுது, அதுக்கு முன்னாடி உள்ள வார்த்தைக்கு அந்த பையனுக்கு அர்த்தம் தெரியல. அப்புறம் அமல்ராஜ் ஃபாதர் தான் என்ன பண்ணாரு, அதுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னார். அப்ப இன்றைக்கு வயதான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன இருக்கிறது? வயதுள்ள பையன்களுக்கு ஒண்ணு ஃபிகர் பிரச்சனையா இருக்கிறது, அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. அதுபோல சுகர் இருந்தாலும் கஷ்டமாக இருக்கிறது. இதுதான் மனித வாழ்க்கை. வாழ்க்கைக்கு ஒன்றே ஒன்று முக்கியம். நம்ம இளமையா இருக்கின்ற பொழுது நம்ம மேலிருந்து கீழே வரைய போடுறோம்ல பட்டன், அது நேராக இருக்கிறது. ஒரு பட்டனை மாத்தி மாட்டினா கூட என்ன பண்ணும், அது நம்ம பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கும். எனவே மனிதனுடைய உடம்பு, உள்ளம், எண்ணம் இது மூன்றும் சரியாக இருந்தால் எண்ணம் போல் வாழ்க்கை எளிதாக இருக்கும். வீட்டில் உள்ள அம்மா போய் பையன் கேட்கிறான், அம்மா நம்ம வீட்டில் எப்ப பார்த்தாலும் என்ன பண்றீங்க, ஒண்ணு இட்லி இல்லாட்டி என்னது தோசை. தெளிவா சொல்ற நம்ம பையன், ஒண்ணு இட்லி இன்னொன்னு தோசை, இதைத்தான் எப்ப பார்த்தாலும் போடுறீங்க, வேற ஏதாவது பூரி வேற ஏதாவது பலகாரம் சுட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவன் இட்லிக்கும் தோசைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லுகிறார். யாராவது சொல்ல முடியுமா? ஒரே கரண்டியில ஒரு கரண்டி மாவெடுத்து அதை ஊத்துனா என்னது? இட்லி. ஒரே சட்டியில இருக்கிற மாவை ஒரே கரண்டியில அதே கரண்டியில மாவை எடுத்து கொஞ்சம் இழுக்கி விட்டா அது என்னது? தோசை. ஆனா இட்லி மாவை ஒரே இடத்துல வச்சு அதை அவிச்சு சாப்பிட்டா அதோட விலை எவ்வளவு? 10 ரூபாய். ஆனா அதே நேரத்துல சரி 5 ரூபாய். ஆனா அதே ஒரே கரண்டியில எடுத்து ஒரே கரண்டி மாவை கொஞ்சம் இழுக்கி விட்டு கொடுத்தா அது எவ்வளவு?
40 ரூபாய் அல்லது 20 ரூபாய்ன்னு வச்சுக்கலாம். அப்ப ஒரே கரண்டியில் இருக்கிற மாவு ஒரே இடத்துல வச்சா அதுக்கு விலை கம்மி. ஆனா அதே கரண்டிய கொஞ்சம் இழுத்து விட்டா அது தோசையா மாறுது. அது எவ்வளவு? அதுக்கு விலை கூடுகிறது. இப்ப இட்லிக்கும் தோசைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இந்த இட்லி மாவு என்ன பண்ணுகிறது என்றால் தனக்குத்தானே தன்னலமாக வைத்துக் கொள்வதால் அதனுடைய விலை மதிப்பு என்ன பண்ணுது? குறைகிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த அகண்டு விரிந்து பரந்து இருப்பதால் தோசையினுடைய மதிப்பு என்ன பண்ணுது? கூடுது. ஆனால் மருத்துவர் நமக்கு எதை சாப்பிட சொல்றாரு? இட்லியை மட்டும்தான் சாப்பிட சொல்றார். ஏன்னா அது மதிப்பு குறைந்தது, ஆனால் மனித வாழ்க்கைக்கு அது உயர்ந்தது. எனவே அது அவியுது. அது என்னது? எண்ணெயில அது வேகிறது. எனவே இதுதான் மனித வாழ்க்கையினுடைய மானுட தத்துவமாக இருக்கிறது. மனித வாழ்க்கையிலே மாணவ மாணவியருக்கும் எல்லாருக்குமே 6 விதமான ரகசியங்கள் இருக்கிறது. முதல் ரகசியம் முயற்சி திருவினையாக்கும். ஒன்று முயற்சி. இரண்டாவது, முயற்சி செய்தால் மட்டும் போதுமா? பயிற்சி வேண்டும். ஆசிரியர் என்ன பண்ணுகிறார்? ஒரு நிகழ்ச்சி என்றால் அதனுடைய மாணவ மாணவியருக்கு பயிற்சி கொடுக்கிறார். அப்ப முயற்சி, பயிற்சி. அடுத்து அது பயிற்சி நல்லா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? தேர்ச்சி நன்றாக இருக்கும். தேர்ச்சி நன்றாக இருந்தால் மகிழ்ச்சி தானாக வரும். மகிழ்ச்சி இருந்தால் அது தொடரும். என்னது? அது வளர்ச்சியாக இருக்கும். அந்த வளர்ச்சி தொடர்ச்சியாக இருந்தால் இந்த 6 கட்டளைகளைப் போல, நேற்று 6 மனமே 6, அந்த ஆண்டவன் கட்டளை 6 போல இந்த 6 ரகசியங்களை மனித வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் மங்களகரமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே ஆண்டவரில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரரே, கடவுள் இந்த உலகத்தில் மனிதனை படைத்த பொழுது எல்லோரையும் சமமாக படைத்தார். ஆணும் பெண்ணுமாக படைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் மனிதரை தமது உருவிலும் சாயலிலும் மனிதனை படைப்போமாக என்று சமமாக படைத்தார். இவன் நல்லவன் அல்லது இவன் கெட்டவன், நல்லவன் தான் அதிகமாக இருக்க வேண்டும் அல்லது கெட்டவன் தான் அதிகமாக இருக்க வேண்டும், நல்லவர்களை மட்டும் நம்ப வேண்டும், தீயவர்களை நம்பக்கூடாது என்று ஆண்டவர் ஒருபோதும் சொன்னதே இல்லை. எனவே இந்த உலகத்தில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. ஏழையும் இருக்கிறான், சாதாரண பணக்காரனும் இருக்கிறார். இருள் பகல், ஒளி இருள், இப்படி இருப்பதைப் போல இந்த உலகத்தில் நல்லதும் தீயதும் இருப்பதால் தான் மனித வாழ்க்கை இருக்கிறது. அப்படி இல்லாவிட்டால் அது மனித வாழ்க்கை இல்லை. இறுதியாக அன்பிற்கினியவர்களே, அண்மையிலே ஒரு சிறிய குறுஞ்செய்தியை படித்தேன். அது அற்புதமான சிந்தனையாக இருக்கிறது. நாம் இந்த மண்ணுலகில் வாழுகின்ற பொழுது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனால் ஒரு மனிதன் இறந்த பிறகு அவன் பயன்படுத்திய பொருட்கள், தலையணை, துணிமணி எல்லாத்தையும் என்ன பண்றான்? அன்னைக்கே என்ன பண்ணிக்கிறோம்? அதை எடுத்து கொண்டு போய் எரிச்சு விடுகிறோம். ஒரு மனிதன் பயன்படுத்திய பொருளை அவன் இறந்த உடனே அவனுடைய பாய், படுக்கை, தலையணை, துணிமணிகளை எல்லாம் அன்றே நாம் எரித்து விடுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் அதே மனிதன் பயன்படுத்திய காரையோ அல்லது வீட்டையோ அல்லது செல்போனையோ அல்லது கம்ப்யூட்டரையோ அல்லது நகைகளையோ எரிப்போமா? எரிக்கவே மாட்டோம். இதுதான் மனித வாழ்க்கை. யூஸ் பண்றது, அடுத்து த்ரோ பண்றது. அதனால யூஸ் அண்ட் த்ரோ. இதுதான் மனித வாழ்க்கையாக இருக்கிறார். எனவே ஆண்டவரின் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரரே, இந்த உலகத்தில் நல்லதும் இருக்கிறது, தீயதும் இருக்கிறது. எனவே நாம் நல்லவர்களாக வல்லவர்களாக வாழ நமது பாதுகாவலர் புனித சந்தியாகப்பர் வரங்களையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பொழிய இத்திருப்பலியிலே அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.